தொட்டி ஏதாவது கல்யாண நாள் பிறந்த நாளுக்கு மக்கள் கொடுத்தாலும் இல்லை அரசாங்கம் கொடுத்தாலும் அரசாங்கத்துக்கு தேவையான ஒரே வருஷத்தில் என்னால் தமிழ்நாடுக்கு தேவையான மரங்களை ஒரே வருஷத்தில் சோலைக்கு தர முடியும். எப்படின்னா நம்ம தமிழ்நாடு ஒரு மரம் எப்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது முன்னோர் சொல்லுவாங்க, பயிருக்கு நண்டு போகிற இடைவெளி இருக்கணும், வாழைக்கு வண்டி போகிற இடைவெளி இருக்கணும், நிழல் தரும் மரங்களுக்கு தேர் போகிற இடைவெளி இருக்கணும். அப்போ தேர் போகிற இடைவெளினா ஒரு மரத்துக்கு ஒரு மரம் 10 மீட்ரு, ஒரு சதுர கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா 3300 இருந்தாலே போதும் மழை இழுக்கிற மரங்கள். தமிழ்நாடோட மொத்த பரப்பு பார்த்தீங்கன்னா 1,30,052 சதுர கிலோமீட்டர் தான், 58 சதுர கிலோமீட்டர் தான். இதுக்கு பார்த்தீங்கன்னா 42,91,91,400 மரம் தான் தேவை. நம்மகிட்ட 11% காடுகள்னா ஒவ்வொரு மரக்கிளையிலையும் நான் என்னால் 100 கிளை எடுத்து உருவாக்குறேன். மொத்தம் 10 லட்சம் மரம் இது வரைக்கும் 2003லேருந்து இது வரைக்கும் பண்ணியிருக்கேன்.